ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். நீதிமொழி புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். அருமை தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வழிகளில் கர்த்தரை நினைக்க வேண்டும். நாம் கடந்து போகிற ஒவ்வொரு பாதையிலும் அவரை நினைக்க வேண்டும். என்னதான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் பார்க்க முடியும். இன்றைக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நம்முடைய இருதயத்தினுடைய ஆலோசனைகளை கேட்போம். நம்முடைய அறிவு என்ன சொல்லுகிறதோ அதன்படி ஓடிக்கொண்டிருப்போம். ஆனால் கர்த்தரிடத்திலிருந்து ஆலோசனை கேட்க மாட்டோம். நம்முடைய வழிகளில் அவரை நினைக்கிறது கிடையாது. அதனால தான் இன்றைக்கு சறுக்குதல் உண்டாகிறது, பிரச்சனைகள் வருகிறது, தடைகள் வருகிறது, போராட்டங்கள் காணப்படுகிறது. பிரியமானவர்களே, உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நான் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன். நீங்கள் ஒரு சின்ன ஒரு தொழில் செய்கிறீங்கன்னு சொன்னால் அந்த தொழிலில் ஃபஸ்ட்டு யார் இருக்குன்னு சொன்னால் ஆண்டவர் இருக்க வேண்டும், இயேசு இருக்க வேண்டும். உங்கள் வழியில் அவரை நினைங்க. அப்பா, எனக்கு ஒரு நல்ல ஆலோசனை கர்த்தராக இருங்கன்னு சொல்லி கேளுங்க. ஆண்டவரே, இந்த போகிறேன், நீங்கள் இந்த காரியத்தை உங்கள் சித்தமானால் நீங்கள் வாய்க்க பண்ணுங்கன்னு சொல்லி கேளுங்க. ஒரு திருமண காரியமானாலும் நீங்கள் உங்களுடைய பார்வைகள், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் இந்த உலகத்தை தான் பார்க்க, மனுஷன் முகத்தை பார்க்கிறார், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். அப்படி என்று சொன்னால் நீங்கள் கடந்து போகிற எந்த ஒரு பாதையில் ஆனாலும் சரி, ஆண்டவரே இந்த காரியம் உமக்கு சித்தமானால் அதை நடத்தி தாருங்க. அது திருமண காரியமானாலும் வியாபார காரியமானாலும் தொழில் விஷயமாற்றி கடந்து போன என்ன காரியமானாலும் உங்களுடைய வழிகளில் நீங்கள் நினைக்க வேண்டியது யார் என்று சொன்னால் இயேசு ஒருவரை நினைத்து கடந்து போங்க. என்னால் தடைகள் வரவே வராது. அந்த தடைகள் வந்திருந்தாலும் சில வேளையில் அது நன்மையாக பார்க்க ஆண்டவர் உதவி செய்வார். பிரியமானவர்களே, அதனால தான் அந்த வார்த்தை அழகாக பிரசங்கி சொல்கிறார், உன் வழிகள் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை சுவைப்படுத்துவார். ஒரு பொழுதும் உங்களுடைய காரியத்தை, மாம்சமான காரியத்தை நினைச்சு கொள்ளாதுங்க. எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு சாமர்த்தியம் இருக்கிறது, எனக்கு பணபலம் இருக்கிறது, ஆள்பலம் இருக்கிறது என்று சொல்லி உங்களை சார்ந்து நீங்கள் நடக்காதுங்க. உங்களுடைய அறிவை சார்ந்து நடக்காதுங்க, உங்களுடைய பணத்தை சார்ந்து நடக்காதுங்க. நீங்கள் நடக்க வேண்டியது யாரை சார்ந்து நடக்க வேண்டும்னு சொன்னால் ஆண்டவரை சார்ந்து அவரை நினைத்து கொண்டே நடக்கணும். ஆண்டவரே, என் கூட வாருங்க, என் கூட வாருங்க ஆண்டவரேன்னு சொல்லி கூப்பிடும் பொழுது அவர் தாகத்தோடு இருக்கிற என் மகன் என்னை கூப்பிட வேண்டும் என்று சொல்லி, என் மகள் என்னை கூப்பிட வேண்டும் என்று சொல்லி தாகத்தோடு இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அதனால் ஒன்றே ஒன்று, உங்களுடைய வழிகளில் ஆண்டவரை மாத்திரம் நீங்கள் நினைக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த கடைசி காலத்தில் ஏன் அநேகருடைய வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு சறுக்குதல், ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு வளர்ச்சி இல்லைன்னு சொன்னால் உங்களை நினைக்கிறீங்க, உங்களை நினைச்சு கொண்டே இருக்கிறீங்க, உங்களுடைய படிப்பை நினைத்து கொண்டு இருக்கிறீங்க, உங்களுடைய ஆள் பலத்தை நினைத்து கொண்டு இருக்கிறீங்க, உங்களுடைய சாமர்த்தியத்தை நினைத்து கொண்டு இருக்கிறீங்க. இல்லைங்க, இதெல்லாம் மறைந்து போய்விடும். சில வேளையில் நீங்கள் நினைச்சிருக்கிற காரியம் அப்படியே மாறி போய்விடும். ஆனால் ஆண்டவரை நினைத்து கொண்டால் அந்த காரியத்தில் வெற்றி ஆண்டவர் உங்களுக்கு தருவார், ஜெயத்தை உங்களுக்கு தருவார். தோல்வியை நீங்கள் பார்க்க மாட்டீங்க, ஜெயம் உடையவர்களாகவே நீங்கள் இருப்பீங்க. நிச்சயம் இந்த நாளில் இந்த வார்த்தை நடக்கும். உங்களுடைய வழிகளில் கர்த்தரை நினைத்து கொள்ளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுவீர்களா? நான் உங்களுக்காகவே ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த கடைசி காலத்தில் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அவர்கள் கடந்து போகிற வழிகளில் எல்லாம் உம்மை நினைத்து உம்முடைய ஆலோசனைகளை கேட்டு நடந்து கொள்கிற கிருபை செய்யுங்க. இந்த நாளிலே ஆண்டவரே நல்ல ஆசீர்வாதமான வார்த்தையை தந்திருக்கிறீங்க அப்பா. இந்த வார்த்தை அநேகரிடத்திலே கடந்து போகட்டும். அநேகர் கேட்டு இந்த வார்த்தையின் படியை நடக்க ஒரு கிருபை செய்தல்லுங்கப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் இன்னைக்கு விசுவாசத்தை குன்றி அநேகர் ஓடிக்கொண்டு இருக்கிறாங்கப்பா. ஒவ்வொருடைய வாழ்க்கையில் உம்மை நினைக்கட்டும், உம்மை சார்ந்து நடக்கட்டும் ஆண்டவரே. அதை எங்களுக்கு உதவி செய்தல்லுங்க. நாங்களும் உம்முடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு உதவி செய்தல்லுங்கப்பா. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து ஒரு நிறைவான ஒரு ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் தங்கி இருக்கட்டும். இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சாச்சு. இந்த வார்த்தையை அநேகருக்கு அனுப்பி கொடுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அநேகர் இந்த நன்மையை கேட்டு ஆசீர்வதிக்கப்படட்டு. இந்த வார்த்தை கீழே போகவே கூடாது, அது அப்படியே பரவிட்டே இருக்கணும். ஏன்னா நிச்சயம் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் வீட்டில் மேல் தங்கி கொண்டு இருக்கும். God bless you.